ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம்- 48. நாமதாரகரிடம் ஸ்ரீ குரு கானகாபுரத்தில் இருந்ததினால் அந்த இடத்திற்கு பெரும் புகழ் கிடைத்தது. அந்த ஊரில் பர்வதேசன் என்ற விவசாயி இருந்தான். அவன் குத்தகைக்கு எடுத்து பயிரிடும் வயல் மடத்திலிருந்து சங்கமத்திற்கு போகும் வழியில் இருக்கிறது. தினமும் காலையில் ஸ்ரீகுரு அனுஷ்டானத்திற்கு சங்கமம் போகும் பொழுது, அனுஷ்டானம் முடித்து கொண்டு மத்தியானம் திரும்பி வரும் பொழுதும் பர்வதேசன் ஸ்ரீகுருவை வணங்குவான். இப்படி வெகு நாட்கள் நடந்து கொண்டிருக்கையில் ஒரு நாள் சுவாமி அவனிடம், நீ தினமும் எங்களை வணங்குகிறாய், உன் மனதில் இருக்கும் கோரிக்கை என்னவென்று சொல் என்று கேட்டார். அதற்கு அவன், ஸ்ரீகுரு, உங்கள் அருளினால் என் வயலில் மகசூல் கிடைத்தால் என் குடும்பம் சுகமாக வாழும், அதனை நீங்கள் அருள வேண்டும் என்று வேண்டினான். அப்பொழுது சுவாமி, உன் வயலில் இப்பொழுது என்ன பயிர் போட்டிருக்கிறாய் என்று கேட்டார். சுவாமி, சோளம் பயிரிட்டேன், உங்கள் கருணையினால் நன்றாக கதிர்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் நேரில் வந்து உங்கள் காலடிகள் என் வயலில் வைத்தால் மிக ஆனந்தமாக இருக்கும். என் உள் மனது வேண்டுகிறது என்று வேண்டுதலை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டினான். அவன் பக்திக்கு சந்தோஷம் அடைந்து அவனுடன் அவன் வயலின் அருகில் சென்று அவனிடம், நான் இன்று ஒன்று சொல்கிறேன், செய்வாயா என்று கேட்டார். அவன், சுவாமி, நீங்கள் என் குரு, நீங்கள் சொல் உங்களுடைய சொல் எனக்கு வேத சொல், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அப்படியே செய்கிறேன், கட்டளையிடுங்கள் என்று வேண்டினான். குருமூர்த்தி அவனிடம், நான் இப்பொழுது சங்கமத்திற்கு செல்கிறேன், மதியானம் திரும்பி வருவதற்குள் உன் வயலில் இருக்கும் பயிரை முழுவதுமாக அறுவடை செய்துவிடு என்று கூறி சங்கமத்திற்கு சென்று விட்டார். அதை கேட்ட பர்வதேசன், குருவின் கட்டளை எனக்கு வேதம், ஆகையால் அவர் சொன்னபடி செய்வதுதான் என் கடமை என்று எண்ணி ஊருக்குள் சென்று வயலின் சொந்தக்காரரிடம் சென்று, போன வருடம் கொடுத்த அளவு குத்தகை தருகிறேன், பயிரை அறுவடை செய்ய அனுமதி பத்திரம் எழுதி கொடுங்கள் என்று கேட்டான். அதற்கு வயலின் சொந்தக்காரன், இந்த வருடம் பயிர் நன்றாக இருக்கிறது, ஆகையால் எனக்கு போன வருடத்தை விட அதிக குத்தகை தர வேண்டும், அப்படி நீ சம்மதித்தால் தான் அனுமதி வழங்குவேன் என்றார். பர்வதேசன் அதற்கு சம்மதித்து அவரிடம் பயிரை அறுவடை செய்ய அனுமதி எழுதி வாங்கி கொண்டு பயிரை அறுவடை செய்ய கூலி ஆட்களை அழைத்து கொண்டு வயலுக்கு சென்று அறுவடை செய்யலானார்கள். இதை அறிந்த அவன் மனைவி மக்கள் வயலுக்கு வந்து பயிரை அறுவடை செய்வதை நிறுத்த பார்த்தார்கள். பர்வதேசன் அவர்களிடம், ஸ்ரீகுரு சொன்னபடி செய்கிறேன், நீங்கள் இங்கிருந்து போகவில்லை என்றால் கல்லால் அடிப்பேன் என்று கற்களை எடுத்து அவர்கள் மேல் வீச ஆரம்பித்தான். அவர்கள் அங்கிருந்து நிலத்தின் சொந்தக்காரரிடம் சென்று, என் கணவனுக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது, யாரோ ஒரு சன்னியாசி சொன்னார் என்று இன்னும் ஒரு மாதத்தில் நன்றாக கதிர்விட்டு அறுவடைக்கு வரும் பயிரை இளம் பருவத்திலேயே அறுவடை செய்கிறார், நீங்கள் எப்படியாவது அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று வேண்டினார்கள். அதற்கு வயலின் சொந்தக்காரர், அவர் எனக்கு போன வருடத்தை விட 2 மடங்கு குத்தகை தருவதாக கூறி என் அனுமதி பெற்று சென்றார். இருந்தும் உங்கள் முறையீட்டை மன்னித்து என் ஆட்களை அனுப்பி நிறுத்த பார்க்கிறேன் என்று தன் ஆட்களை வயலுக்கு அனுப்பினான். அவர்கள் சென்று, எஜமானன் பயிரை அறுவடை செய்ய வேண்டாம் என்று சொன்னார் என்று பர்வதேசனிடம் சொன்னார்கள். அதற்கு பர்வதேசன், நான் முன்பை விட 2 மடங்கு தானியம் தருவதாக எழுதி கொடுத்தேன், அப்படி அவருக்கு என்மேல் நம்பிக்கை இல்லை என்றால் என் வீட்டில் இருக்கும் தானியத்தை இப்பொழுது எடுத்துக்கொள்ள சொல்லுங்கள். அவையும் போதவில்லை என்றால் என் பசுக்கள் இருக்கின்றன. ஆகையால் நான் அறுவடை செய்வதை நிறுத்த மாட்டேன் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தார். இதை கேட்ட எஜமானன் சரி என்று சொல்லிவிட்டார். பர்வதேசன் தன் வயலில் உள்ள பயிரை முழுவதுமாக அறுவடை செய்து ஸ்ரீகுரு சங்கமத்திலிருந்து வருவதை பார்த்து எதிரே சென்று, சுவாமி, நீங்கள் சொன்னதைப் போல பயிரை அறுவடை செய்து விட்டேன் என்று கூற அவனை பார்த்து, சுவாமி, ஏனடா நான் விளையாட்டிற்காக சொன்னதை கேட்டு இப்படி செய்து விட்டாய் என்றார். சுவாமி, உங்கள் வாக்கு எனக்கு காமதேனுவை போல், இதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்று சொல்ல அவனின் முழு திட நம்பிக்கைக்கும் பக்திக்கும் சந்தோஷப்பட்டு, பயப்படாதே, உனக்கு எங்கள் மேல் அவ்வளவு திட நம்பிக்கை இருந்ததால் நல்லதே நடக்கும் என்று ஆசி வழங்கி சென்று விட்டார். பர்வதேசன் அங்கிருந்து வீட்டிற்கு செல்லும் பொழுது வழியில் பார்த்தவர்கள் அவனை பார்த்து சிரித்தார்கள். ஆனால் அவன் இவை யாவையும் பொருட்படுத்தாமல் சென்று விட்டான். வீட்டில் அவன் மனைவி, இந்த வருடம் நல்ல விளைச்சல் வரும் என்று எண்ணினேன், ஆனால் நீங்கள் அது நமக்கு வராமல் செய்து விட்டீர்கள், உங்களுக்கு என்னவாயிற்று என்று அழுது கொண்டே கேட்டாள். அதற்கு பர்வதேசன் மனைவியை, அறிவில்லாதவளே, நீ இப்படி அழக்கூடாது. குருவின் வாக்கு நமக்கு காமதேனுவை போன்றது. அவரின் அருளினால் நமக்கு நிறைய செல்வம் கிடைக்கும். ஸ்ரீ குருவின் மகிமை மூடர்களுக்கு என்ன தெரியும்? நீ கவலைப்படாதே, நமக்கு நல்லதே நடக்கும் என்று கூறி தேற்றினான். இப்படி இருக்கையில் ஒரு வாரம் கடந்த பின் பெரும் மழையும் சூறாவளி காற்றும் அடித்தன. அதனால் அந்த ஊரில் உள்ள வயல்களின் பயிர்கள் எல்லாம் தரைமட்டமாகி மழை நீரில் மூழ்கி அழிந்தன. ஆனால் பர்வதேசனின் வயலில் அறுவடை செய்த பிறகு பயிரின் ஒவ்வொரு கொத்துக்கும் 10-15 கொத்துக்கள் வளர்ந்து ஒன்றுக்கு 10 மடங்கு விளைச்சல் வந்தது. இதை பார்த்த ஊர்க்காரர்களெல்லாம் வியப்படைந்தார்கள். அவன் மனைவி அவனை பார்த்து, ஐயா, நான் அறிவில்லாமல் குருவின் மகிமையை தெரிந்து கொள்ளாமல் அவரையும் உங்களையும் ஏசினேன், என்னை மன்னியுங்கள் என்று கூறி குருவிடம் சென்று பாதங்களை தொட்டு வணங்கி பூஜித்தார்கள். சுவாமி சிரித்து, என்ன திடீரென்று வந்து என்னை வணங்குகிறீர்கள் என்று கேட்டார். அந்த தம்பதிகள், சுவாமி, நீங்கள் எங்களை காப்பாற்ற வந்தது காமதேனு. உங்கள் அருளினால் எங்கள் வயலில் சாதாரணத்தை விட 10 மடங்கு விளைச்சல் வந்தது. உங்கள் வாக்கு அமிர்தம் போன்றது. உங்கள் ஆசி எங்கள் மேல் உண்மையாயிற்று. நீங்களே எங்களுக்கு சரணம் என்று போற்றி வணங்கினார்கள். பர்வதேசனின் மனைவி குருவிடம், சுவாமி, அறியாமையினால் உங்களை தூற்றினேன், மன்னித்து எங்களை எப்பொழுதும் இப்படியே அருள வேண்டும். நீங்கள் தான் எங்கள் வழிகாட்டி என்று வேண்டி குருவை அநேக வித பூஜைகள் செய்து ஆரத்தி எடுத்து பாதங்களை தொட்டு வணங்கினார்கள். நரசிம்ம சரஸ்வதி சுவாமி, நீங்கள் எல்லா செல்வமும் பெற்று ஆனந்தத்துடன் வாழ்வீர்கள் என்று ஆசி கூறினார். குருவின் அனுமதி பெற்று சந்தோஷத்துடன் வீடு திரும்பினார்கள். ஒரு மாத காலத்திற்கு பிறகு பர்வதேசன் பயிரை அறுவடை செய்து வயலின் சொந்தக்காரரை பார்த்து, நினைத்ததை விட 10 மடங்கு அதிக விளைச்சல் வந்தது, ஆகையால் பாதி தானியம் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று வேண்டினான். அதற்கு அவர், இது உன் குரு பக்தியினால் கிடைத்த விளைச்சல், ஆகையால் எனக்கு நாம் செய்த ஒப்பந்தம் போல் தானியத்தை கொடுத்தால் போதும் என்று சொல்லி தனக்கு வரவேண்டிய தானியத்தை பெற்று சென்றார். பிறகு பர்வதேசன் அவருக்கு கொடுக்க வேண்டியதை தனியாக எடுத்து வைத்து பயிர் நாசமடைந்தவர்களுக்கு சிறிது தானியம் கொடுத்து மீதியை வீட்டிற்கு எடுத்து சென்றான். நாமதாரகா, குருவிடம் திடமான பக்தியும் நம்பிக்கையும் உள்ளவர்களுக்கு எப்பொழுதும் இன்னல்களும் ஏழ்மையும் இருக்காது என்று கூறினார்.